அடுத்த செய்தியாக, நீதிமன்றம் வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவர்கள் ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க, அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகளுக்கோ அரசிற்கோ கொடுப்பாங்க. ஒரு முறை ரெண்டு முறை பார்ப்பாங்க. ஆனா தொடர்ந்து அவங்க சொல்வதையே கேட்க மாட்டோம் என ஒரு குறிப்பிட்ட துறை செயல்படுகிறதாக தான் தெரியுது. பல முறை நீதிமன்ற கண்டனங்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பல 10 ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப அரிதினும் அரிதாக இருந்தது. இப்ப 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு நியூஸ் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நீதிமன்றம் கண்டனம், நீதிமன்றம் கண்டனம்னு வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது. திருநெல்வேலி நெல்லையப்பர் மிகவும் புகழ்பெற்ற கோவில். அந்த கோவிலில் 400 ஆண்டு பழமையான மரத்தாலான ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்துல சில கடைகள் இயங்கி வருகிறது. அதனால் அந்த மண்டபத்திற்கு சேதம் ஏற்படுகிறது. பொதுவாகவே கோவிலுக்குள்ள கடைகள் இருப்பதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை அகற்ற வேண்டும் என்று ஏற்கனவே அரசாணையும் பிறப்பித்திருக்கிறது. ஆனா அது நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கோவிலுக்கும் நாங்க தனியா இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டர் பிறப்பிக்கணுமா, இல்ல அதை மொத்தமாக நீங்க எடுத்துக்க மாட்டீங்களா, ஏன் அரசு அதிகாரிகள்லாம் இவ்வளவு அலட்சியமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே ஒரு தடவை கோயிலில் இந்த ஃபயர் ஆனது, அதையொட்டி தான் சொல்கிறாங்க. அங்கே இப்போ அந்த கோயிலில் ஒன்று சொன்னோம்னா இப்போ இந்த கோயிலுக்கு தனியாக ஒன்று சொல்லணுமா அப்படிங்கிறது தான் I think கோர்ட்டோட பார்வையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்
ஏற்கனவே இதே நம்ம ஸ்ரீ டிவியில் இந்து முன்னணியுடைய வழக்கறிஞர் குற்றாலநாதன் அவர்கள் கூட பேசியிருக்கிறோம். குறிப்பாக அந்த நெல்லையப்பர் அந்த தேரோடும் வீதியிலேயே கூட 200க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்குது.
வீதியிலே
வெளியில் அந்த அந்த கடைகளே உள்வாடகைக்கு மாற்று சமூகத்தினருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையை அவர் சொல்லியிருந்தார். இப்போ இது கோயிலுக்குள்ளாரே மரத்தாலான, அதாவது அந்த கோயிலுக்குடைய அந்த சிற்ப வேலைப்பாடு இதெல்லாம் தான் அந்த மரத்தில் இருக்கும். இப்போ இவங்க அதில் கடையை போட்டான்னா அதை சிதைப்பாங்க அப்படிங்கிற, உருகுலைந்து போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இதை சொல்லியிருக்கிறாங்க. இது பலமுறை கோர்ட்டு வந்து HRNCக்கு தலையில் கொட்டுது. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. அந்த அமைச்சரை வந்து உச்சி முகிர்ந்து கொண்டாடுகிறார் முதல்வர். அவர் என்ன சொல்றாருன்னா, சேகர் பாபு அவர் அமைச்சரா இல்லை அட்வொகேட்டான்னு தெரியல. பாருங்க, பெருமையா சொல்றாரு. என்னன்னா பல கேஸ்களை வெற்றி பெற்றிருக்காராம். எனக்கு HRNCயில் எந்த கேஸு இவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. நான் பார்த்துருக்கேன், TR Ramesh அவர்கள் போடுற எல்லா கேஸ்லையும் ஆலய வழிபடுவோர் சங்கம், இப்பொழுது இன்னொரு அமைப்பும் ஆலயம் காப்போம், அவங்களும் கேஸ் போடுறாங்க, மாற்றி மாற்றி போடுறாங்க. இது இல்லாமல் பல தனியாராக அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் அந்தந்த பகுதியில் கோயிலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பொதுநல வழக்காக போடுறாங்க.
பொதுநல வழக்காகவும்
அதுலேயும் இவங்க கொட்டு வாங்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது, அதாவது நாங்கள் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது மாநில அரசாங்கம், அதனுடைய அதிகாரிகள். அவங்க அதை செய்யலைன்னா இப்போ என்ன பண்ணுறது? இது ஒவ்வொரு முறையும் நாமளும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த கோர்ட்டுக்கு ஒரு வேலை என்ன இருக்குன்னா, நாங்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம், அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணல அப்படின்னா அவனுக்கு என்ன தண்டனைங்கிறது தான். நீங்கள் இப்போ இதே எச்சரிக்கையே சொல்லிட்டு இருப்பீங்களாங்கிற ஒரு கேள்வியும் எழுதுல. சரி, இப்போ அவங்க எக்ஸிக்யூட் பண்ணல, அது வந்து அந்த நீதிமன்ற உத்தரவை மீறிய செயல் தானே.
அவமதிப்பு.
இப்ப அதுக்கு தண்டனை அந்த அதிகாரிக்கு உண்டா இல்லையா? இது போல HRNC அதிகாரி எத்தனை பேரை நீங்க வந்து உள்ள தள்ளியிருக்கீங்க, அபராதம் விதிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல. இப்ப இது ஒரு வழக்கு நெல்லையப்பர் அந்த விஷயமாக. இப்போ இன்னைக்கு நேத்து ஒரு செய்தித்தாள், அதாவது இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கு, நேத்து நடந்த கேஸ். அதாவது HRNC எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறது அப்படிங்கிறது. நீங்க என்னை விட உங்களுக்கு இந்த அதிக தகவல் தெரியும். ஏன்னா அது சம்பந்தமாக ஒரு தனியாக ஒரு நிகழ்ச்சியை நீங்க கி நாகராஜன் அவர்களோடு அரசு கையில் ஆலயங்களை அதை நடிச்சிட்டு இருக்கீங்க.
அரசு கையில் ஆலயங்கள்னு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த செய்தியுமே கூட அதில் எடுக்க வேண்டிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். குன்றத்தூர் கோயில் நமக்கு தெரியும். குன்றத்தூர்ல சேக்கிழார் பெருமானுக்கே ஒரு தனி கோயில் இருக்கு. இவங்களுக்கு இந்த சோமங்கலம்ங்கிற ஒரு பகுதி, அந்த சாலை போற பகுதியில 36,624 சதுர அடி அப்படின்னா அதோடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தாங்க.
மதிப்பு என்ன?
இது ஒரு ஆரம்பத்தில் விவசாய நிலமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் பாலு, சேகர், அமிர்தலிங்கம் அப்படின்னு ஒரு 3 பேர் இவங்களுக்கு 2000வது ஆண்டுல குத்தகைக்கு வச்சுக்கங்கன்னு கோயில் நிர்வாகம் சொல்லி 2000ல அவங்க குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. 2001 அவங்கள்ட்ட உள்வாடகை மாதிரி உள்குத்தகை ஒருத்தர் எடுக்கிறார். அவர் யாருன்னா அது ஒரு ட்ரஸ்ட், மாதா பல் சூசையா பீட்டர் கல்வி அறக்கட்டளை. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அவங்க உடனே அதை வாங்கி விளை நிலமாக வாங்குகிறார்கள். விவசாயம் செய்கிறோன்னு தான் வாங்குறாங்க. கட கட கடன்னு டென்டல் காலேஜ் கட்டிடுறாங்க. மாதா பல் மருத்துவக் கல்லூரி கட்டிடுறாங்க. என்னடா அது கோயில் நிலத்துல டவால்னு வாடகை குத்தகைக்கு கொடுத்தா அவன் பாட்டும் இஷ்டத்துக்கு கட்டடத்தை கட்டுறான் அப்படின்னு சொல்லி HRNC வந்து நோட்டீஸ் அனுப்பு. எவ்வளோ நீங்கள் வாடகை பாக்கி நிலுவைத் தொகை இருக்குது, நீங்கள் குத்தகைக்கு எடுத்தது, அதை முதல்ல கொடுங்கன்னு 1.53 crores. இந்த ஆள் அதுக்கு என்ன சொல்கிறான் அந்த பீட்டர், அதெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறான். அப்புறம் இடையீட்டு மனுதாரராக TR Ramesh, ஏற்கனவே சொன்ன ஆலய வழிபடுவோர் சங்கத்துடைய TR Ramesh வந்து இன்டரிம் பெட்டிஷன் அவர் போடுறாரு. இது போல என்ன அவர் சொல்றாருன்னா, இவர் வந்து மனு திரும்ப போறாரு. இது வந்து நாங்க மாற்று இடம் கொடுக்குறோங்க, இந்த இடத்த விட்டுருங்க, 36,000 சதுர அடி அதெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கு வேற எங்கேயாவது நான் இடம் பார்த்து கொடுக்குறேன். எப்படி கோயில் நடத்துல இந்த ஆள் ஆட்டையை போட்டுட்டு நான் எங்கேயாவது இடம் கொடுத்துக்கிறேன், அதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். TR Ramesh அவர்களுடைய வாதம், முதல்ல நீயே குத்தகைதாரர் கிடையாது. குத்தகைதாரர் யாரு? பாலு, சேகர், அமிர்தலிங்கம்.
You are not direct இது அப்படின்னா நீ ஆக்கிரமிப்பாளன்.
குத்தகைதாரர்கள்
HRNCக்கும் அது குறிப்பிட்டு சொல்லி இவன் வந்து ஆக்கிரமிப்பாளன். HRNCயும் அதிசயமாக அவர் மீது நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் கேஸ் திரும்ப வரும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, டிஆர் ரமேஷ் வந்து நீ வந்து ஆக்கிரமிப்பாளன், இவன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் போடுறாரு. HRNC கொஞ்சம் சொரணையில ஏதோ அதிகாரி இருந்திருப்பார் போல, அவர் சொல்றாரு, இந்த மாற்று இடம்லாம் எங்களுக்கு தேவையில்லை, முதல்ல நீ கொடுக்க வேண்டிய காசை கொடு, அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் வந்து திரும்ப ஒரு மனு போடுறான். நான் வந்து ஏற்கனவே மாற்று இடம் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அதை வாபஸ் வாங்கிறேன், இந்த வாடகை அந்த விஷயம்லாம் ஒரு சீராய்வு செட்டில் பண்ணலாம், ஒரு சீராய்வு மனு நான் போடுறேன் அப்படின்னு உடனே ஆச்சரியம் என்னன்னா, கோர்ட்டு இப்போ என்ன சொல்லுது, அந்த சீராய்வு மனுவை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆணையர் சம்பந்தமாக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார், ஆனால் அதுக்கு முன்னால் நீ 5 லட்சம் ரூபா டெபாசிட் கோயில் பணத்தில், கோயில் அக்கௌண்ட்டில் 5 லட்சம் ரூபா டெபாசிட் பண்ண அப்படிங்கிறது.
செட்டில் பண்ண டெபாசிட்
இதை வெளியில் பார்க்கறதுக்கு நல்ல தீர்ப்பு மாதிரி தெரியும். மொத்த கோயில் இடத்த திருட்டுத்தனமாக 36,000 சொச்சம் சதுர அடினா மெட்ராஸ் பக்கத்தில் குன்றத்தூர்ல விலை அது எவ்வளவு போகும் மாற்றி அது என்ன அமௌண்ட் எவ்வளவு எஸ்கலேட் ஆயிருக்கும் அந்த அமௌண்ட்டு, கூலா 1.5 கோடி ரூபா கொடுக்க கூட முடியாம வாடகைக்கு அதை முழுவதுமாக ஆட்டையை போடுறதுக்கு ஒரு கிறிஸ்தவ தனியா, அதாவது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுங்கிற பேர்ல இவனுக்கு எப்படி இந்த தைரியம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
விளை நிலங்களை கட்டிடமாக மாற்றி
HRNCல எவனோ ஒருத்தன் கமிஷனர் வருவான், எவனோ ஒரு ஆளு அங்கே ஏசி வருவான், ஜிசி வருவான், அவனை நமக்கு சரி கட்டிடலாம். அப்படியே இந்த கேஸு இப்போ எப்பவுமே இந்த கேஸு போக முடியாதுல்ல, 10-20 வருஷம் 20 வருஷம் ஓடிடுச்சுன்னா உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் குயின்ஸ்லாண்டு கோர்ட்டு. இப்போ நம்ம பார்த்தோம்ல, நாங்கள் உத்தரவு கொடுத்து விடுகிறோம், அதே குயின்ஸ்லாண்டு வாங்கியாச்சு HRNC தீர்ப்பு கொடுத்துருச்சுல்ல, ஏன் இல்ல அதற்கு என்னவோ செட்டிலுக்கு ஏதோ ஆயிட்டு இருக்குங்கிறாங்க.
இன்னும் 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 மீட்கப்படவில்லை.
இப்போ இந்த விஷயம் பாருங்க, கண்ணுக்கு சேக்கிழார் திருவிளையாடற் புராணம் எழுதி சேக்கிழார் பெருமானாருக்கு கோயிலே குன்றத்தூர்ல, அந்த கோயில் நிலத்தை வாகா ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆட்டையை போடுறான். அவன் வந்து சீராய்வு மனுக்குறான், அதுக்கு 5 லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணு, கமிஷனர் சட்டப்படி அதன் மீது நடவடிக்கை. இப்போ உங்களுக்கு இதை சொல்லும் பொழுதே ஒண்ணு ஞாபகம் வந்திருக்கணும். கடலூர்ல நம்ம வினோத் ராகவேந்திரனை வச்சு ஒரு செய்தி 40 வருடங்களுக்கு பிறகு
தேவநாத பெருமாள்
பேசியிருக்கோம். நம்ம ஸ்ரீ டிவிலேயே நீங்க பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா எதிர்வினையிலே இருக்கும். அது வினோத் ராகவேந்திரன் ஒரு கேஸ் அதை போட்டு 40 வருடங்களுக்கு பிறகு அந்த கோயில் நிலம் மீட்கப்பட்டது. அதுவும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன். இதெல்லாம் எந்த தைரியத்துல பண்றாங்கன்னா, நடப்பது திராவிட மாடல். இப்போதைக்கு நம்ம மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. கோர்ட்டு சொல்லட்டும், அதை எக்ஸிக்யூட் பண்றது அரசு தானே, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை நம்ம சரி கட்டிடலாம்.
அந்த அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சரே அல்லேலூயா என்று சொல்லக்கூடியவர் நம் மீது கை வைத்து விடுவாரா, கர்த்தர் அவரை காக்க வேண்டாமா அப்படின்னு அவங்க அதுக்காகவும் சேர்த்து தனியா ஜெபிப்பாங்க போல இருக்கு. அல்லேலூயா வேற சொல்லியிருக்கீங்க, ஆக்ஷன் எடுத்துறாதீங்க அப்படின்னு. அந்த தைரியத்தில் தான் இந்த மைனாரிட்டிகள், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்கள், உங்க ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த வேலையை செய்துகிட்டு இருக்காங்க. அந்த செய்தியும் சேர்த்து இந்த கேள்விக்கு பார்க்கிறோம். HRNCக்கு தொடர்ச்சியாக ஒரு கொட்டு வைக்கிறது உயர்நீதிமன்றம், சில உத்தரவுகளை சில நேரங்கள் பிறப்பிக்கிறது. அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் செய்வதில்லை. செய்வதில்லை என்று கண்டிப்பதை விட அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.